அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வீட்டில் இருக்கிற வெறும் 3 பொருளை வச்சு எப்படி சூப்பரான ஒரு இட்லி கேக் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இட்லி கேக் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதாவது 125 கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி 250 மில்லி ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். சாதாரணமாக நம்மளுக்கு ஒரு கப் எடுப்போம் இல்லையா, அந்த கப் அளவுக்கு தான் பாலும் எடுத்திருக்கிறேன். அண்ட் சீனி வந்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதே மெஷர்மெண்ட் கப்பில் 1/4 கப் அளவுக்கு ஆயில். இது நீங்கள் கோகோனட் ஆயிலாகவும் இருக்கலாம், அப்படி இல்லாட்டி குக்கிங் ஆயில், உங்களோட வீட்டில் என்ன ஆயில் இருக்குதோ நீங்கள் அந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா. நம்ம இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது எந்த அளவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அடுத்ததாக நம்ம எடுத்திருக்கிற சீனியை ஒரு பிளெண்டர் கப்பில் போட்டு நல்லாவே ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக இது மாதிரி சீனியோட 2-3 ஏலக்காவும் சேர்த்திங்கன்னா செய்ய போகிற கேக்கில் வந்து ஃப்ளேவராக இருக்கட்டும், வாசமாக இருக்கட்டும், அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பவுலில் நம்ம எடுத்திருக்கிற ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு அரித்தட்டு வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் எடுத்திருந்த மாவு, அதே மாதிரி ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்திருந்த சீனியையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் பேக்கிங் சோடாவை அதை விட கொஞ்சம் குறைச்சி எடுத்தாலும் பரவாயில்லை. அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு விஸ்க் வச்சு இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மில்கோட நம்ம எடுத்து வச்சிருந்த கோகோனட் ஆயிலையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிலவங்க காய்ச்சின பசும்பாலில் செய்யலுமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக காய்ச்சின பசும்பாலில் கூட இந்த கேக்கை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி இந்த மாவு சீனி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் போல் உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா அப்போ தான் சீனியோட அளவு வந்து சரியாக நமக்கு கிடைக்கும். அண்ட் அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற மில்கையும் ஆயிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக ஒரே தரத்தில் எல்லா மில்கையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடாமல் ஒரு 3 பங்காக இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கேக் செய்ய போகிற பேட்டர் வந்து நல்லாவே சூப்பராக சாஃப்டாக ஸ்பஞ்சியாக கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தண்ணித்தன்மையும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் சாதாரணமாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு இட்லி தட்டுக்கு கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்து நல்லாவே ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு இட்லி தட்டுக்கு பதிலாக குட்டி குட்டி கப்ஸில் கூட இந்த கேக்கை வந்து தாராளமாக செஞ்சு எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு இட்லி கண்லையும் நான் அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கண்ணை விட்டு வெளியில் மாவு வராத மாதிரி முக்கால் பங்கு, அப்படி இல்லாட்டி நிரப்பமாக வர்ற மாதிரி இந்த கேக் மாவு எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப அதிகமாக மாவு சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறமா பொங்கி அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா வட்ட வடிவத்தில் கிடைக்காம போயிடும். விருப்பமாக இருந்தால் நட்ஸ் அப்படி இல்லாட்டி ப்ளம் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இந்த கேக்குக்காக வேண்டி கஜுவும் அதே மாதிரி பிஸ்தா குட்டி குட்டியாக கட் பண்ணின துண்டுகளும் சேர்த்துக்கிறேன்.
முக்கியமாக நீங்கள் ப்ளம் சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு சட்டியை 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஸ்டவ்வில் தான் இந்த கேக்கை வந்து பேக் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே இருக்கிற ஸ்டாண்டில் இந்த தட்டை வச்சு வெளியில் ஆவி எதுவும் வராத மாதிரி நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஒரு 20 நிமிஷத்துலேயே நமக்கு இட்லி கேக் வந்து ஈஸியாக ரெடி ஆகிரும். முடிஞ்ச வரைக்கும் அந்த மூடியில் இருக்கிற ஹோலை ஏதாவது ஒரு டிஷ்யூ அப்படி இல்லாட்டி ஃபொயில் வச்சு அடைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அழகான கேக், அதாவது இட்லி கேக் ரெடி. கேக் நல்லா வெந்துட்டுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு டூத் பிக் வச்சு இது மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஈரத்தன்மை எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் சட்டையில் இருந்து இட்லி தட்டை எடுத்ததுக்கு அப்புறமா உடனடியாக கேக்கை கலட்டிடாமல் ஒரு 10 நிமிஷம் அதோட சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் எக்ஸாக்டாக இட்லி எல்லாம் எப்படி அந்த தட்டிலேருந்து கலட்டுவீங்களோ அதே மாதிரி ஈஸியாகவே கலட்டிடலாம். இந்த கலரை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அவனில் செய்கிற மாதிரியே அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். அண்ட் பின் பகுதி எல்லாமே எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல், அதாவது தட்டில் ஒட்டாமல் சூப்பராக அழகான கலரில் நல்ல வாசத்தோட நல்ல ஸ்பாஞ்சியாக இந்த இட்லி கேக் வந்து ஈஸியாக ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நான் எடுத்திருந்த ஒரு கப் கோதுமால இதே மாதிரி 2 இட்லி தட்டுக்கு கேக் செஞ்சு எடுத்திருந்தேன். இந்த கேக்கை பார்க்கும்போதே எக்ஸாக்டாக உங்களுக்கு எவ்வளவு சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறது விளங்கும்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளைகள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டீ ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வர்றாங்களா இருந்தால் குயிக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே செய்யக்கூடிய ஈஸியான ஒரு கேக் தான் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.